இந்த கார்த்திகை மாதத்தில் நான்கு நமக்கு உமா மகேஸ்வரி பூஜை பண்ணலாம். நான்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு விரதத்தை ஆரம்பிங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோவுக்கு உங்களால் பூஜை வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சுட்டு உங்களுடைய சங்கல்பம் எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்கள் கணவரோடு சேர்ந்து வாழ போகிறீங்களா, இல்லை க கணவர் வந்து மனைவியோடு சேர்ந்து வாழணும், ஏதோ ஒரு ரீதியாக நாங்கள் பிரிஞ்சு இருக்கோம், நாங்கள் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு அதை நீங்கள் அவங்கக்கிட்ட சங்கல்பம் வச்சுட்டு விரதத்தை ஆரம்பிங்க. விரதத்தை ஆரம்பிக்கும் போது நீங்கள் காலையில் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சாயந்தரம் நெய்வேத்தியமாக அதிரசம் வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதில் ஏதாவது ஒன்று வைங்க. அதிரசம் முடிஞ்சால் அதிரசம், இல்லைன்னா கல்கண்டு, இல்லைன்னா பால் பாயாசம் வச்சுட்டு கூட ஒரு சிகப்பு கலர் கயிறு, இது வந்து நமக்கு சரடு மாதிரி, அதை வச்சுட்டு நீங்கள் ஆறு மணிக்கு மேலே பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதற்கப்புறம் அந்த கயிறு எடுத்து நீங்கள் கையில் கட்டிக்கலாம். இது மாதிரி நான்கு வாரம் இந்த வாட்டி வரக்கூடிய Karthigai Masam uma maheswari viratham நான்கு வாரமும் செய்யலாம். நான்கு வாரம் கண்டிப்பாக செஞ்சுட்டு நீங்கள் கடைசியாக முடியறக்கூடிய நேரத்தில் யாருக்காவது தம்பதியருக்கு ஏதாவது thanam கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தம்பதியர்ன்றது வயதான தம்பதியருக்கு நீங்கள் ஏதாவது thanam கொடுத்துட்டு அவங்ககிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கும் போதும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இது உமா மகேஸ்வரிக்கான நமக்கு விரதம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.